மா, என்னம்மா இன்னைக்கு Sunday morning மீன் எடுத்துன்னு வந்துருக்கிறீங்க?
ஆமாம், மீன் குழம்பு.
மீன் குழம்பா? என்னம்மா மீன் இது?
ஜிலேபி மீன்.
ஜிலேபி மீனா? சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
இது வெங்காயம்லாம் போட்டு நல்லா ட்ரை ஆகணும் நல்லா.
நல்லா ட்ரை ஆகணுமா? என்னென்ன போட்டிருக்கீங்க அது இப்போ அதில்? எண்ணெய், அப்புறம் ம் ம் அப்படியே பூண்டு.
கடுகு, எண்ணெய், வெந்தயம், வெங்காயம், கறிவேப்பிலை, பூண்டு. ஆ, பூண்டு.
பூண்டு போட்டிருக்கியா? ஓ, ஜிலேபி மீன் இல்லை இது?
ம்.
நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
நல்லா இருக்கும் குழம்பு. சாப்பாடு சூடாக வச்சு சாப்பிட்டா நல்லா.
ஆ, இந்த சைடு புளி ஊறி வச்சிருக்கியா?
புளி.
ஆஹா, காலைல என்ன சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்டு?
காலையில் நாஸ்டா இட்லி.
சாம்பாரா?
சாம்பார்.
ஆமாம், இதோ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது மதியானத்துக்கு இப்பயே ரெடி பண்ணிடுறீங்களா?
மணிந்து லஞ்சுக்கு இப்பயே செய்யறேன்.
என்னது?
லஞ்சி.
புரியல. என்னது நந்தி?
லஞ்சு லஞ்சு.
லஞ்சுன்னு சொல்லு. ஐயோ, லஞ்சுன்னு சொல்ல தெரில. இப்பயே ரெடி பண்ணிடுறியா? Okay okay.
மீன் குழம்பு வாசனை வருது. இந்த வெங்காயம் எல்லாம் ட்ரை ஆன பிறகு.
இப்பயே மீன் குழம்பு வாசனை வருதா?
ஆ.
உன் கை மனம் காமிக்கிறியா? நல்லா இருக்கும் விடுமா நீ செஞ்ச மீன் குழம்பு டேஸ்டா. ம், சரி. அடுத்தது என்னம்மா போடுற?
தக்காளி போட்டு.
தக்காளியா? அப்படியே இந்த சைடு இட்லி ரெடி ஆயிடுச்சு போலுக்குது.
இட்லி ரெடி ஆயிடுச்சு.
பறக்க பறக்க ஆவி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது இந்த சைடு தக்காளி வெதுக்கி நிற்கிற. ம், சரி சரி. என்னம்மா போட்டிருக்க?
மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மிளகாத்தூளா? நல்லா திக்கா வருமா மீன் குழம்பு? சரி சரி, நல்லா ஃப்ரை பண்ணணுமா இப்போ?
நல்லா ஃப்ரை ஆகி புளி தண்ணி.
ம் ம், சரி. அடுத்தது?
புளி.
புளி தண்ணியா? ம், நல்லா ஃபஸ்ட்டே கரைச்சி வச்சிருக்கணுமா? ம் ம் ம், நல்லா கரைச்சி
நல்லா கொதிக்கிட்டு பிறகு நல்லா மீன் போடணும். அதில் நல்லா
திக்கா வரணுமா இது அப்படின்னு சொல்லி நல்லா திக்கா வரணும் இது.
திக்காக வரணும். நல்லா திக்காக வந்து.
இப்போ நல்லா இப்போ கொதிக்கணும். ஓ, சரி சரி. இந்த சைடு மீன் க்ளீன் பண்ணி வச்சிருக்கல. ம், சரிம்மா. என்னம்மா ரெடி ஆயிடுச்சா மீன்? என்ன மீன் வேறு போடாது இருக்கிற?
ரெடி ஆயிடுச்சு இப்போ மீன்.
உக்காந்து நல்லா டீ பார்த்தின்னு இந்த பொழுது கொதிக்குது மீன்.
ம்.
சி, மீனுன்ற குழம்பு கொச்சினுக்குது. ம், சரி சரி. கருப்புளி போட்டிருக்கியா?
கருப்பு புளி.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா. சரி சரி. ம், எப்போ போடணும் மீனை?
போட போகிறோம் மீன்.
போட போறியா? போடு போடு, சீக்கிரம். டேஸ்ட் பண்ணி பார்க்க. போதுமா போதுமா, என் ஏம்மா கேட்குற கொச்சுதா இல்லையான்னு? போதும், நல்லா திக்கா வந்திருக்க. ம், நல்லா திக்கா வந்துச்சு பொழுது. போதுமா மீன் குழம்பு? எவ்வளோ மீன் இருக்கே? போதும்ல? யார் யாருக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிலேபி மீன் இது. நல்லா இருக்கும் ஆனால் டேஸ்டா இல்லையாம்மா இது?
டேஸ்ட்டாக இருக்கும், கருப்புளி.
என்னம்மா, எல்லாம் போட்டாச்சா? நான் எவ்வளோ நேரம் இதாகணும் அது?
இது கொஞ்ச நேரம், ஒரு 2 நிமிஷம் தான் போதும்.
2 நிமிஷம் தான் போதுமா? ஓ, சரி சரி. என்னம்மா, ரெடி ஆயிடுச்சாம்மா மீன் குழம்பு?
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
ஊமா, பார்க்கும்போது எச்ச ஊறுதுமா. இன்னைக்கு ஒரு கட்டு கட்டு கட்ட வேண்டியதான் இன்னைக்கு மீன் குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் அவர் வீடியோ.